ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகளில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக தூவிட்டு போயிருக்கார் நம்ம விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ மொதல் ஆரம்பம் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்களுடைய சாங்கில் பாடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானா வினோத்துக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்குது. ஸோ அவரும் திவாகரும் பண்ணுற அந்த காமெடி அதை ஹைலைட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், அது பண்ணல. கானா வினோத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு சாங் வந்து போட சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் ஓப்பனிங் எபிசோடில் நடந்தது. அப்புறம் Kamaruddin understanding of the task சுத்தமாக இல்லை. ரூல்ஸு புக்கை எடுத்து படி, எக்ஸ்பிளைன் பண்ணு, என்ன தப்பு இருக்குது பார். அவர்கிட்ட கேட்டு பதில் கேட்குறாரு. அவரை பத்த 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 பத்தன்னு சொன்னோடனே, ஆனால் போப்பா உட்காரு உட்காருங்க கமருதீன், கம்முன்னு உட்காருங்க கமருதீன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டைலில் விஜய் சேதுபதி முடிச்சு விட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே அவரால் பேசவும் முடியல. Because அவருக்கு புரிதல் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா கேப்டன்சி ஏதாவது தெளிவாக போட்டிருக்காங்க, நீங்கள் அசந்த நேரத்தில் குத்தலாம்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். ஓகே, அவர் பண்ண ஒரே ஒரு பேசியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க நான் அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க், அதாவது பிக் பாஸ் வந்து கொடுத்துருந்தாரு, அந்த டாஸ்க் போகும்போது தான் பின்னாடி குத்திட்டாங்க அன்ஃபேரா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தா கூட கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கும். அது கூட இல்லைன்னு இருப்பார். நீங்கள் அப்போ தான் கான்சியஸாக இருந்திருக்கணும் கமருதீன் அப்படின்னு இருப்பார். அது வேற விஷயம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேச விடுறது, ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது மாதிரி விஜய் சேதுபதி கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ப்ரோமோலாம் பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அந்த ஜீரோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கமருதீனுக்கு கடைசி வரைக்கும், அதாவது எலிமினேஷன் டைம்ல தான் ஹாட் சீட்டில் உட்காந்துருப்பாங்க, அப்படியே ஃபீல் இருக்கும், ஐயோ போயிடுவோமா அப்படின்ட்டு. ஆனால் கமருதீனுக்கு முழுக்க முழுக்க ஹாட் சீட்டில் உட்காந்த ஒரு ஃபீல், ஒரு எம்ப்ராசிங் மூமெண்ட்ஸ் நிறையா இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து திவாகருக்கு கைத்தட்டல் மைல்டாக தான், பெருசாலாம் இல்லை, சும்மா லைட்டாக அடிச்சிருக்காங்க. மிச்சவங்களுக்கு சுத்தமாக இல்லை, நிசப்தமாக இருந்தது. ஆனால் கரெக்டு தானே, அதானே உண்மை. வேறு யார் ஒழுங்கா விளாட்றீங்க? திவாகர் தான் ஏதோ ஓரளவுக்கு கோமலை தான் பண்ணிட்டு இருக்காரு. கானா வினோத்துக்கு வந்து தான் வந்திருக்கும். மிச்சபடி யாருக்குமே கிளாப்ஸ் வந்து இல்லை, ஃப்ளாட்டாக இருந்திருக்கு எபிசோடே. ஸோ இப்போயே புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட்டு. நம்ம லவ் கண்டென்ட் இதெல்லாம் வந்து யோசிச்சு நினச்சிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாது. பிக் பாஸ் கேட்காம இருக்கிறது, இந்த என்ன சொல்கிறது, கரெக்டாக போய் அந்த டைமுக்கு வராமல் இருக்கிறதுக்கு, பிக் பாஸ் கூப்பிட்டு வராமல் இருந்ததுக்கு, அதெல்லாம் வந்து சின்ன ஒரு அட்வைஸ் மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் கொடுத்துட்டு ஆதிரைக்கும் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கூடுதல் அப்படின்ற மாதிரி ஒரு டப்புன்னு ஒரு அடி, ஓகே, அது நடந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனி சபரி, அவங்களுக்கு சின்ன ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம். சின்ன ரோஸ்ட்டுன்னு சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் அந்த டாஸ்கில், மாஸ்க் டாஸ்கில் சில கொஷின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதில் ஆன்சர்ஸ் வந்து சொல்ல தெரியாமல் பயங்கரமாக திணறிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபரி கனியை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குன்ட்டு. அதையும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாம் கேட்டுட்டு கனி சபரியை வார்ன் பண்ணாமல் வார்ன் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய டாஸ்க் அது. அவங்க எப்படினாலும் ஆடலாம். ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி ஆடணும் சார். ஆமாம் சார், டீம் போட்டு தான் ஆடணும்னா அவங்க ஜெயிக்கூடாதுன்னு நினச்சோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த டாஸ்க்கை பற்றி கேட்டிருக்காரு, மாஸ் டாஸ்க்கை பற்றி. அதில் வந்து எப்படி விளாண்டிங்க, என்ன மாதிரி எடுத்தீங்க, யார் அவுட் பண்ணணும், அதெல்லாம் டிஸ்கஷன் போயிருக்கு. பட் அதில் ரோஸ்ட்டுங்கிறது போகல, அந்த அளவுக்கு போய் போகல. ஓகே, அதுதான். அதுக்கடுத்து எங்கே அதிகமாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாலாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஓகே, அதுவும் நடந்திருக்கு. இருமுகம் அது யாருக்கு அதிகமாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கு வாங்கியிருக்காங்க, ரம்யா ஜோ வாங்கியிருக்காங்க, அப்புறம் வந்து நம்ம சபரிநாதன் வாங்கியிருக்காரு. 3 பேருமே ஓகே தான். ஏன்னா பார்வதியும் வந்து என்ன முகம் அப்படிங்கிறது தெரியல, திடீர்னு நல்லா இருக்குது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி மாறிடுறாங்க. ரம்யா ஜோ சொல்லவே வேண்டாம், பயங்கரமான நாடகக்காரி அப்படிங்கிறது தெரியுது. சபரி அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், ஃபேக்கான ஆக்டிங் அப்படிங்கிறது புட்டு புட்டு வைக்கிற மாதிரி அழகாக நடிக்கிறாப்புல நம்ம சபரி. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த மூன்றையும் ஒன்றாக அப்படி கன்சோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்க 3 பேர் தான் அந்த இருமுகங்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரியா? ஸோ யாரை இருமுகம் காட்டுறாங்கிறது இந்த 3 பேர் தான் அதிகமாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மாஸ்க் பிஹைண்டு மாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ஃபேஸ், அதான் அந்த இருமுகங்கள் அந்த டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்கன்றது சொல்லியிருக்காங்க. ஓகே, அதில் சபரி, விஜய் பார்வதி மற்றும் ரம்யா ஜோ. அடுத்து சேவே கிடையாது. சரியா? வைல்டு கார்டு என்ட்ரியும் கிடையாது இன்னைக்கு எபிசோடில், ஒன்றுமே கிடையாது, ஜீரோ ஹைப். ஓகே, அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பற்றி அதனுடைய உண்மை, அதாவது அதனுடைய உண்மைத்தன்மைன்னு சொல்கிறத விட அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து சொல்லி ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க அதை. பிக் பாஸ் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. என்னென்னலாம் இருக்குது அதுக்கு பெனிஃபிட்டு, அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஏன் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்ற எல்லா டிஸ்கஷன்ஸும் வந்து போயிருக்கு. இவ்வளோதான் எபிசோட். அனல் பறக்கிற இதெல்லாம் கிடையாது, ஒரு லவ் கண்டென்ட்டுக்கு எதிராக கிடையாது, எஃப்ஜே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜாலியாக வந்து பண்ணிட்டு போயிருக்கார் சேதுபதி. அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தை சந்திப்போம். அது வரைக்கும்.